அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இப்பவே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. நீ அதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். உன் கையால நெத்தியில அப்படியே தடவிட்டே இரு, நான் அப்படியே தூங்கிடுறேன்.
ஆ.
சரியா? நீ தடவு கண்மணி, நீ தடவு.
ம்.
ஆ ஆ அப்படியே அப்படியே படுத்துக்கிறேன்.
ஆ சரிங்க.
ஓ ஆ ஆ
படுங்க. பாத்து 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 படுங்க.
கண்மணி,
என்னங்க?
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நெஞ்சில தைலம் தடவி விடுறியா?
ம். சாரிங்க.
எதுக்கு?
நைட்டு நான் உங்களுக்கு தைலம் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன்ல, தெரியாம அப்படியே உங்க மேல சாஞ்சி தூங்கிட்டேன் போல இருக்கு.
நான் நைட்டு குளிரவே இல்லைன்னு நினைச்சேன். இப்பதான் அதுக்கு காரணம் புரியுது.
இப்போ உங்களுக்கு தலைவலி பரவாயில்லையா?
ஆ, அது நைட்டோட நைட்டா தலை தெறிக்க ஓடிடுச்சு.
எப்படி?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. ம்
ம்.
ம்.
ஏய், எந்திரிச்சிட்டியாடி நீ? ஓகேவா?
ம்.
சரி இரு, நான் உனக்கு டீ எடுத்துட்டு வரேன்.
வேணாம்,
வேணாவா? ஏண்டி?
எனக்கு ஒரு மாதிரி பித்தமா இருக்கு.
ஏய், என்னாச்சு திடீர்னு?
தெரியல.
ம், நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ டெய்லி ஆபீஸ்ல இருந்து வரும்போது அடிக்கடி வெளியே சாப்பிட்டு வந்துடுறல்ல, அதான் பிரச்சனை. இனிமே அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க. சாப்பிட்டதெல்லாம் நல்லா செரிக்கலன்னா இந்த மாதிரி தான் ஆகும். இரு, நான் அத்தை கிட்ட இதுக்கு ஏதாவது கஷாயம் இருக்கான்னு கேட்டு ரெடி பண்ணி கொண்டு வரேன். ம்,
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏன்
என்கிட்டயே டேப்லெட் இருக்கு,
அப்ப போட்டுக்க வேண்டியதுதானே?
போட்டுக்கிட்டேன்.
அப்படின்னா சரி.
ஒரு நிமிஷம் இரு.
என்னாச்சு?
ஒன்றும் இல்ல. அன்புக்கு தலைவலி இப்போ எப்படி இருக்கு?
ஆமாண்டி, திடீர்னு அவருக்கு தலைவலிக்குதுன்னு சொன்ன உடனே நான் பதறி போயிட்டேன் தெரியுமா? தைலம் போட்டு விட்டதுக்கு அப்புறம் தான் அவர் கொஞ்சம் ரிலீஃப் ஆனாரு. என்னமோ தெரியல, இப்பெல்லாம் அவருக்கு அடிக்கடி தலை வலிக்குது. பாவம், வேலையெல்லாம் அவ்ளோ ஸ்ட்ரெஸ். ஆபீஸ் வேலையும் பாக்குறது இல்லாம ஈவெண்ட்டுக்கும் அவரே வெளியில போயிட்டு வராருல்ல, அந்த டென்ஷன் தான். இது பத்தாதுன்னு நைட்டு முழுக்க கொட்ட கொட்ட முழிச்சுக்கிட்டு லேப்டாப்ல ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பாரு. எப்படி இருந்தா அப்புறம் தலைவலி எப்படி வராம இருக்கும் சொல்லு? முதல்ல அவருக்கு ஒரு நல்ல டாக்டரை பார்க்கணும். ஏதோ அவசரத்துல தைலம் தான் உதவுச்சு. அதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு. அப்புறம் அவர் அப்படியே தூங்கிட்டாரு. அவர் தூங்கிட்டு இருந்ததை பார்த்தேன், நானும் அப்படியே தூங்கிட்டேன். என்ன ஆச்சு? நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ என்னமோ யோசிச்சுட்டு இருக்க.
எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி உன்னை என் கூட படுக்க சொன்னேன். ஆனா என்னை தனியா விட்டுட்டு போனியே, அத பத்தி யோசிச்சியா?
ஏய் சாரிடி, அவரு தலை வலிக்குதுன்னு சொன்னப்போ நான் அப்படியே மறந்தே போயிட்டேன்.
அன்புக்கு தைலம் பூசிட்டு சீக்கிரம் வேற வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனியா? அதான் நீ வருவேன்னு காத்துட்டு இருந்தேன்.
அதான் சொன்ன நீ தூங்கிட்டேன்னு. எப்படி தூங்குனேன்னு எனக்கே தெரியல. அவ்வளவு தூக்கம் கண்ணுக்குள்ளேயே இருந்திருக்கும் போல இருக்கு. அப்புறம் நீ நல்லா தூங்குனியா?
ம், ஏதோ தூங்குன.
சரி, நீ உடம்ப பத்திரமா பாத்துக்கோ. ஏதாவதுன்னா கூப்பிடு, இரு வரேன்.
என்னடா அதிசயமா இன்னைக்கு நியூஸ் பேப்பர்லாம் படிக்கிற?
அம்மா,
இதுக்கெல்லாம் உனக்கு டைம் இருக்காதே.
ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு நான் லீவ் போட்டேம்மா.
ஏண்டா என்ன திடீர்னு எங்கேயாவது வெளியில போறியா? அ, ஆ?
அ- அ- ஐயோ, இன்னைக்கு தானே இவளுக்கு கான்வொகேஷன், நான் மறந்தே போயிட்டேன். அப்போ நீ தான் அவளை கூட்டிட்டு போப் போறியா? சூப்பர்ரா.
எஸ்.
ஆமா அத்தை, நானே எங்க இவர் ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு, என்னால இதுக்கெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிடுவாரோன்னு இதுக்கு நான் தனியா தான் போகணுமேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
ஆ.
ஆனா வரீங்களான்னு கேட்டதும் உடனே சரின்னு சொல்லிட்டாரு.
கண்மணி, உன்னோட கான்வெகேஷனுக்கு நான் எப்படி வராம இருக்க முடியும் சொல்லு?
ஆ.
தெரியுங்க, நியாயமா இந்த பட்டத்தை உங்களுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா இதுக்காக என்னை விட தூக்கத்தை கெட்டு வேலை தியாகம் பண்ணிட்டு என் கூடவே உட்காந்துக்கிட்டு நான் பண்ண டார்ச்சர் எல்லாம் பொறுத்துக்கிட்டு என்னை படிக்க வச்சு பாஸ் ஆக்குனதே நீங்க தானேங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. தெரிஞ்சதை சொல்லி கொடுக்கறதுல எந்த கஷ்டமும் இல்ல. தெரியாத ஒருத்தங்க அதை புரிஞ்சுக்கிட்டு ஜெயிக்கிறது தான் சவாலான விஷயம். நீ சின்சியரா அதுக்கு கடினமா உழைச்ச, அதனால ஜெயிச்ச. இது உன்னோட வெற்றி கண்மணி.
ஆமா, ரெண்டு பேரும் இப்படியே விட்டு கொடுக்காம பேசிட்டு இருங்க. ஆனா நிஜமாவே இந்த டிகிரிய உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் கொடுக்க போறாங்க, தெரியும்ல?
என்னத்த சொல்றீங்க?
உனக்கு கொடுக்க போற டிகிரி சர்டிபிகேட்ல என்னன்னு போட்டு கொடுப்பாங்க? கண்மணி அன்பு செல்வன்னு தானே? அப்ப அந்த பட்டம் உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து தானே?
அது என்னமோ உண்மைதான் அத்தை.
மா, எப்படிமா இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறீங்க?
ம்.
அது இந்த கிரேட் லெஜண்ட் காத்து கூட பழகுறாங்கல்ல, அதனால தான்.
ஆ ஆ ஆ.
Excuse me mister Anbu, please.
yeah. எதுக்குடா?
ஏய் get up I say. What nonsense you asking questions.
என்னடா மரியாதை கேக்குது?
கையை நீட்டுங்க ரெண்டு பேரும்.
ஆ.
கையா எதுக்கு?
அட நீட்டுங்க. வாழ்த்துக்கள் கண்மணி அன்பு செல்வன். ரெண்டு பேரும் ஒரே டிகிரி, இதுதான் அதிரி புதிரின்றது.
ம். ம்.
எப்படி?
ம் ம்
உங்க அண்ணா அவளை கூட்டிட்டு போறதுக்காக இன்னைக்கு ஆபீஸ்க்கே லீவ் போட்டுட்டான், தெரியும்ல?
ம் ம்
ஐயோ அசத்திரியன. ஆனா இது பாட்டிக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கோ, இல்லைன்னா ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொல்லி உன்னை லாக் பண்ணிடுவாங்க, பாத்துக்க.
ஆ. ஏன் அன்பு, இவ பட்டம் வாங்குறதுனால தானே இன்னைக்கு நீ ஆபீஸ்க்கு மட்டம் போடுற?
ம்.
அட இந்த டைலாக் நல்லா இருக்கே.
இவன் வேற எது சொன்னாலும் அதுக்கு ஒரு அர்த்தத்தை சொல்லுவான்.